வணக்கம். selvakumar vaanilai சுருக்கம். 2025 நவம்பர் 9 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை சுருக்கம். இந்த வானிலை அறிக்கை என் அறிக்கையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மட்டுமே, அனைவரும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து கேரள கடலோரத்திலே அமையும். மியான்மர் மற்றும் வங்கதேச கரையை நோக்கி நகர்ந்த நிகழ்வு செயலிழந்த மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு வந்து நீடித்துக் கொண்டிருந்தது நினைவிருக்கலாம். அந்த நிகழ்வு தாழ்வு நிலை மெல்ல தெற்கு நோக்கி வந்து இலங்கைக்கு அருகிலே நீடிக்க இருக்கிறது ஒரு தாழ்வு நிலையாக. புதிதாக அந்தமான் பகுதிக்கு வர இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சியும் இணைந்து புதிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை உருவாக்க இருக்கிறது. அதனை அடுத்து வரக்கூடிய 22, 23, 24, 25 தேதிகளில் தென்சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வு வந்து ஒரு தீவிர நிகழ்வை உருவாக்க இருக்கிறது. அது இந்த மாதம் 27ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனை அடுத்தும் நிகழ்வுகள் இருக்கிறது. டிசம்பர் முதல் வாரத்திலும், அதாவது இந்த மாத இறுதியிலையும் டிசம்பர் முதல் வாரத்திலும் ஒரு நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து டிசம்பரில் 3 முதல் 4 நிகழ்வுகளும், ஜனவரியில 3 நிகழ்வும் இருக்கிறது. ஆக நிகழ்வு இனிமேல் அடுத்தடுத்து வரும். எல்லா நிகழ்வும் இலங்கை அருகே வரும். இலங்கை அருகே வந்து தமிழ்நாட்டின் மத்திய பகுதிக்கு வந்து பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் மாவட்டங்களுக்கும் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வடகடலோரம் முதல் தென்கடலோரம் வரைக்கும், வடகோடி மாவட்டங்கள் முதல் தென்கோடி மாவட்டங்கள் வரைக்கும், கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் நுழைந்து மழைப்பொழிவை கொடுத்து அது அரபிக்கடல் நகரும் பொழுது அனைத்து உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் ஜனவரி வரை. சரி, இப்பொழுது ஏற்கனவே இடையூறை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது கிழக்கு காற்றை தடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு தெற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே மெல்ல கிழக்கு வடகிழக்கு காற்றை, கிழக்கு முதலிலே வடக்கு காற்றை, வடக்கு வடகிழக்கு காற்றை, பிறகு வடகிழக்கு காற்றை, பிறகு கிழக்கு வடகிழக்கு காற்றை கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டிலே ஏற்ற இருக்கிறது. இதனால வடகிழக்கு பருவமழை மீண்டும் தொடங்கி தீவிரமடைய இருக்கிறது. அதனை அடுத்து நிகழ்வுகள் வருகை வரிசை கட்டி இருக்கும். தொடர்ச்சியாக நிகழ்வுகள் வந்த வண்ணம் இருக்கும். மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் இன்றைய அறிக்கையோட சுருக்கத்தின் தலைப்பு. அதன் அடிப்படையில் இன்றைய மழைப்பொழிவு, நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு நேற்றுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் கொடுத்தது, விருதுநகர் கூட கொடுத்தது. இன்றைக்கு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக உண்டு. தென் மாவட்டங்களிலே இன்றைக்கு மாலையில குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். பிற இடங்கள்ல பெரிதாக இருக்காது, தென் மாவட்டங்களிலே இருக்கும். அதனை ஒட்டி உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கும். அதற்கு பிறகு இன்றைக்கு நள்ளிரவிலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு இருக்கும். இவ்வளவுதான் இன்றைக்கு மழை. வடகடலோரத்திற்கெல்லாம் குழப்ப வானிலை இருக்கும். மேகம் வரலாம், தூரலாம், அவ்வளவுதான், பெரிய மழை இல்லை. ஆனால் நாளை திங்கட்கிழமை 10ஆம் தேதி என்ன ஆக போகுதுன்னா கொஞ்சம் அப்படியே ஆந்திர எல்லையோரம் வழியாக இந்த நிகழ்வு மத்திய வங்கக்கடல் நிகழ்வு தெற்கு நோக்கி நகர காரணத்தில் ஆந்திர எல்லையோரம் வழியாக கொஞ்சம் காற்று வந்து குளிர்காற்றாக இருக்கும் என்பதனால கொஞ்சம் மேகமூட்டத்தை உருவாக்கி தூறலை கொடுக்கும். நாளை திங்கட்கிழமை 10ஆம் தேதி திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் லேசான மழைப்பொழிவையும் கொடுக்கலாம். அதே வேளையில தென் மாவட்டங்களில நாளை இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு பரவலாக கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஒதுக்குதலுடன் தென் மாவட்டத்தில் இருப்பது காற்று சுழற்சி, வெப்ப நீராவி கிடைத்தால் அதை மழையாக மாற்றும். வட மாவட்டங்களுக்கு வருவது குளிர்காற்று, நாளை அது வெயில் வந்ததும் மழையாக மாறும். நாளை பகலிலே லேசான மழை இருக்கும் வடகோடியில. 11ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் காற்று வடக்கிலிருந்து வருவதும் இல்லாமல் அது கொஞ்சம் வடகிழக்கிலிருந்து வரும். அப்பொழுது கொஞ்சம் நீராவி கலந்த குளிர்காற்றாக இருக்கும். காலையிலிருந்து மழை தொடங்கும் ஆங்காங்கே. நாளை அதாவது செவ்வாய்க்கிழமை காலை மதிய மாலை மழை இருக்கும். செவ்வாய்க்கிழமை காலை மதிய மாலை இருக்கும். அதுவே வெப்பமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் 11ஆம் தேதி. 12ஆம் தேதி அதிகாலையிலிருந்தே மழை இருக்கும். காரணம் அது கிழக்கு காற்று கடல் நீராவியை கொண்டு வந்து ஏற்றக்கூடிய காற்றாக இருக்கும். அதிகாலையிலிருந்து மழைப்பொழிவு வரக்கூடிய 12ஆம் தேதி மழைப்பொழிவு அதிகாலை மழைப்பொழிவாக இருக்கும். அந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உள்ளே போய் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும், கடலோரமும் இருக்கும். 12ஆம் தேதி. 12ஆம் தேதி தென் மாவட்டங்கள், தென்கடலோரம், தென் உள்பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கனமழை இருக்கும். வடகடலோரம், வட உள்பகுதிகளுக்கும் ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழை, நல்ல மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். தெற்கே கூடுதலாக இருக்கும். மழை பிரச்சனை கொடுத்த மழை இல்லாத பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய 12ஆம் தேதி 11 இருக்கும். இன்றைக்கே தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும். 11ஆம் தேதி 12, 13 தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டம் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் 12, 13, 14 நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். 15ஆம் தேதி கொஞ்சம் இடைவெளி கொடுக்கலாம். ஏன்னா பெருசா இருக்காது, மழை இருக்கும், கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். காரணம், அடுத்த நிகழ்வு அந்தமான் பகுதியிலிருந்து வந்து ஏற்கனவே மத்திய வங்கக்கடல் பகுதியிலிருந்து வந்து இலங்கை அருகே நீடித்துக் கொண்டு கூடிய நிகழ்வு ஒன்றிணைந்து சற்று விலகி மீண்டும் தீவிரமடைந்து நெருங்கி 16ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தொடுக்கும். 16லிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைங்க. இதுல கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை, டெல்டா தென் மாவட்டங்களுக்கு கன மிக மழை பொழிவு இருக்கு. 16ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. உள்ளே போக போக மழை அளவு குறைவாக இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். 16, 17, 18, 19, 20, 21, 21ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு கடலோரம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கடல் இலங்கை அருகேயே நீடித்துக் கொண்டிருக்கும். இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கும். நெருங்கி தமிழ்நாடு வரும். இருந்தாலும் கரை கடக்காமல் கரை அருகே நீடித்துக் கொண்டிருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தியும் அவ்வப்பொழுது தீவிரம் குறைத்தும் தீவிரப்படுத்தியும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். 16லிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அடுத்தபடியாக தான் வரப்போகுது தென்சீன கடலிலிருந்து வரப்போகிற தாய்லாந்து வளைகுடா வழியாக மலேசியாவின் தெற்கு பகுதி வழியாக சுமத்ரா தீவை ஒட்டி வந்து அந்தமான் தெற்கு பகுதி வழியாக வரப்போகிற நிகழ்வு அதுதான் ஒரு புயலாக சென்யார் என்கின்ற மழை தரும் புயலாக. காற்று அச்சம் வேண்டாம், காற்று பாதிப்பு இருக்காது, மழை தரும் ஒரு புயலாக சென்யார் என்ற பெயருடன் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வரும். அந்த புயல் அது மழை தரும் புயல். அது சென்யார் என்ற பெயர் கொண்டிருந்தாலும் ஆழ்ந்த மண்டலமாக இருந்தாலும் அது தமிழ்நாட்டுக்குத்தான் அந்த மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மியான்மருக்கோ ஒடிசாவிற்கோ மேற்கு வங்கத்திற்கோ எங்கும் போகாது, தமிழ்நாட்டிற்கு தான். அது திருவள்ளூர் முதல் அது இலங்கை வரைக்கும் உள்ள பகுதியில் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல மையம் கொள்ளும், அது வழியே கடக்கும், அது வழியே நகரும். இருந்தாலும் காற்று பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டாம், மழை நிறைய கொடுக்கும். ஆக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வு மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள், ஏரி குளங்கள் நிரம்புமா என்று எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கெல்லாம் அது மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு முன்பே இந்த 16 to 21 நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி உயிர் கொடுக்கும் மழையிலிருந்து நல்ல மழைப்பொழிவு வரை பெறக்கூடிய 11, 12, 13, 14, 15, 14 வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கப்புறம் 16 to 21, அதுக்கப்புறம் 22, 23, 24, 25 நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போதே இங்க மழைப்பொழிவை தொடக்கணுங்க.
700 கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலிருந்து கிழக்கே 700 கிலோமீட்டர் இருக்கும்பொழுதே மழைப்பொழிவை தொடங்கினோம். ஏன்னா அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருந்து அது இருந்துட்டே இருக்கும். அதனால மழைப்பொழிவு இரண்டும் இணைப்பு சுழற்சியால பிணைக்கப்பட்டு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். நெருங்க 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 மழைப்பொழிவு அதிகமாகும். நெருங்கி கடக்கும் போது அதிக மழைப்பொழிவு இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவு தருவது 23, 24, 25. கரை கடந்து உள்ளே போனாலும் 26, 27 தேதிகளிலையும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வு பின்னாடியே வந்துடும். அதுவும் 28லேருந்து அடுத்த மழைப்பொழிவை தொடங்கினோம் 7ஆம் தேதி வரைக்கும். அதுவும் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 2, 3, 3, 4, 5 தேதிகளில் அது நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுத்து அதுவும் கரை கடந்து போகக்கூடிய ஒரு வலிமையான நிகழ்வாக தான் இருக்கு. அதே போல டிசம்பர்ல 4 நிகழ்வும், ஜனவரியில 2, 3 நிகழ்வும் இருக்கு. எல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு தான். தமிழ்நாட்டை தாண்டி வடக்கே போகாது. பெரும்பாலும் இலங்கை ஒட்டியே அமையும். இலங்கை ஒட்டி தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடலிருந்து தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா, பாக்ஜலசிந்தி பகுதி, தமிழ்நாட்டோட டெல்டா மாவட்ட கரையோர பகுதி. அதிகபட்சமாக போனுச்சுன்னா வடகடலோரம். வடகடலோரம் எங்கு போகாது நிகழ்வு. பெரும்பாலும் மத்திய பகுதியில் இலங்கையை ஒட்டியே நிகழ்வு அமைந்து அமைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மத்திய பகுதியில் அமைந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் சுழன்று தெற்கிலிருந்து வடக்கு வரை மேற்கு வரை சுழன்று மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். மழைப்பொழிவு இனிமேல் தான் தொடங்க போகிறது. மெல்ல தொடங்கும். நம்பிக்கை வேண்டும். நல்ல மழை தர இருக்கிறது. படிப்படியாக படிப்படியாகத்தான் அது மழைப்பொழிவு ஏற்படுத்தும். படிப்படியாகத்தான் நிகழ்வோட தீவிரமும் அடுத்தடுத்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வை விட அடுத்த நிகழ்வு தீவிரம் இருக்கும். நிறைய மழைப்பொழிவு தரும் என்ற நம்பிக்கை வேண்டும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.